ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வாத சாதகே சரண்யே திரியம்புகே கௌரி ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே. உலகளாவிய சுயம்பு ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி ஸ்ரீ மகாலட்சுமி அம்மாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மகேஷ் சித்தர் அவர்களுடைய அன்பான வணக்கங்கள். இன்று ஆனி அமாவாசை ரொம்ப அற்புதமான ஒரு தினம், ரொம்ப சிறப்பான ஒரு தினம். மக்களுக்கு செல்வங்களையும் வளங்களையும் நோயற்ற வாழ்வுகளையும் தொழில்நிலைகளில் மேம்பாடு அடையக்கூடிய அனைத்து அம்சங்களும் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமை நாட்களிலே ஒரு தகவலை நான் கேள்விப்பட்டேன். அதாவது நாடாளுமன்றத்தில் நம் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு எம்பி ஐயா அவர்கள் செங்கோலை பற்றி, sengol வைத்துள்ளதை பற்றி அருவருப்பான ஒரு தகவலை நான் தற்பொழுதுதான் பார்த்தேன். அது அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்து மிகவும் கண்டனத்துக்குரியது. அந்த காலத்து மன்னர்கள் நேர் வழியிலே தன்னுடைய ஆட்சி நிலைகளை நிலைநிறுத்தி மக்களை காத்தனர். அதன் அடிப்படையிலேயே தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அந்த உடலுடைய அந்த முதுகுத்தண்டு நேராக நிறுத்தி நிலைக்கக்கூடிய அந்த ஆட்சி செய்த அரசர்களையும் அந்த sengol வைத்ததன் அடிப்படையிலேயே ஆட்சி செய்வதற்காக நம்மளுடைய தமிழகத்திலிருந்து சென்ற அந்த செங்கோலை, நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அந்த பெயர், அவருடைய பெயர் சொல்வதற்கு கூட எனக்கு கடினமாக உள்ளது. அவர் அதுபோல பேசியது ரொம்ப மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதனால் நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தையும் ஆன்மீகத்தையும் தவறாக எங்கும் சித்தரிக்க வேண்டாம் என்றும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.